அதிகாரம் இருபத்தி ஆறு புலால் மறுத்தல். ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி. ஆரோகணம். சகம ப சா. அவரோகணம். சானி ப ம க ச. தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். பொருளாட்சி போற்றாதா கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. படை கொண்டான் நெஞ்சம் நன்றாக்காது ஒன்றன் உடல் சுவை கொண்டான் மனம். அருளல்லது யாதனில் கொல்லாமை கோரல் பொருளல்லது அவ்வூந்தினல். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு. தினர் பொருட்டால் கொல்லாது உலகெனில் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவாரில். உண்ணாமை வேண்டும் புலால் பிரிதென்றல் உன்னது உணர்வார் பெறின். செயிரின் தலை பிரிந்த சாட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன். அவி சொருந்தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுந்துண்ணாமை நன்று. கொல்லான் புலாமை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும். தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள்.